வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாக மலரவிருக்கிறது. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகிறது? தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி உள்ளது? உங்கள் ராசியிலேயே ஜன்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கும் இந்த நேரத்தில் ஏழில் இருக்கும் குருவின் பார்வை உங்களுக்கு எத்தகைய பாதுகாப்பை தரப்போகிறது? அர்த்தாஷ்டம சனியால், அதாவது நான்கில் சனி வரும் தடைகளை எப்படி முறியடிப்பது? இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எவை? உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். தனுசு மார்கழி மாத பலன்கள். நேர்மைக்கும் லட்சியத்திற்கும் உதாரணமாக திகழும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடும் மாதமாக அமையப்போகிறது. ராசியிலேயே சூரியனும் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வேகம், விவேகம் இரண்டும் அதிகரிக்கும். இருப்பினும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது குரு பலனாகும். இது எத்தகைய கஷ்டங்களையும் கரைத்துவிடும் வல்லமை கொண்டது. மூலம் நட்சத்திரம். எதையும் ஆழமாக சிந்திக்கும் உங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் மாதமாகும். கேதுவை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு உள்ளுணர்வு சிறப்பாக வேலை செய்யும். ராசியில் கிரகங்கள் குவிந்திருப்பதால் முன்கோபத்தை குறைப்பது நல்லது. அவசர முடிவுகள் ஆபத்தை தரலாம். ஆனால் குருவின் பார்வையால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. திடீர் பயணங்கள் உண்டாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம் என்பதால் நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை உட்கொள்வது நல்லது. சந்திராஷ்டமம் ஜனவரி இரண்டு, மூன்று, நான்கு. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தேழு, முப்பது மற்றும் ஜனவரி இரண்டு, மூன்று, நான்கு. பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட மனபலம் கூடும். பூராடம் நட்சத்திரம். அழகும் அறிவும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகும். சுக்கிரனை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். ராசியிலுள்ள செவ்வாயால் வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். ஆனால் நான்கில் சனி இருப்பதால் கட்டும் வீட்டில் சிறு சிறு தடைகள் வந்து நீங்கலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பெண்கள் வழியில் ஆதாயம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குருவின் பார்வையால் சுமூகமாக தீரும். சந்திராஷ்டமம் ஜனவரி மூன்று, நான்கு. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தெட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஏழு, ஒன்பது. பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று மகாலட்சுமி தாயாரை நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் பெருகும்.
உத்திராடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். தலைமை பண்பு கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் கௌரவம் கூடும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் உங்கள் ராசியிலேயே ஜன்ம சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வகை காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு, பொறுப்புகள் தேடி வரும். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். ஆனால் ஜன்ம ராசியில் சூரியன் இருப்பதால் தலைவலி, கண் எரிச்சல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படலாம். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் ஜெயிப்பீர்கள். ஏழாம் இடத்து குருவால் திருமண முயற்சிகள் கைகூடும். சந்திராஷ்டமம் ஜனவரி நான்கு. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தொன்பது மற்றும் ஜனவரி ஒன்று, எட்டு, பத்து. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபட நிம்மதி கிடைக்கும். பொதுவான பலன். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜன்ம ராசியில் கிரகங்கள் இருப்பதால் படபடப்பு இருந்தாலும் ஏழாம் இடத்து குருவின் பரிபூரண பார்வையால் அனைத்து தடைகளையும் தகர்த்து வெற்றி பெறும் மாதமாக அமையும். நான்கில் இருக்கும் அர்த்தாஷ்டம சனியால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது மட்டும் நிதானம் தேவை. கவனிக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய நாட்களில் சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகள், நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது நல்லது. சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். இதேபோல ஒவ்வொரு மாத ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட குறிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.